இப்போ குறைந்தபட்சம் நீங்கள் இந்த மேடையில் அந்த அந்த வாகனத்தில் இருக்கிறீங்கன்னா எல்லா கவரேஜும் உங்களை பார்த்து தான் வருது. கோயம் அந்த திருச்சியோட தவெக பிரதிநிதி யார்? ஒரு தலைவனுங்கிறவன் தன் தளபதிகளை அடையாளம் காட்டணும் சார்.
ஆனால் அவர் தெளிவாக சொல்லிட்டாரு, எல்லா தொகுதிகளிலும் நான் தான் வேட்பாளர்ன்றதை நீங்கள் முன் வச்சு போங்க.
எப்படி நீங்கள் வேட்பாளர்? எல்லா தொகுதியிலும் நீங்கள் போய் ஓட்டு கேட்டுருவீங்களா? உங்கள் தொகுதியில் திருச்சியில் தவெகவின் பிரதிநிதி இவர் தான் விஜயால ஒருத்தர் அடையாளம் காட்டப்பட்ட போது கட காட்டப்படும் போது தான் அவருக்கே ஒரு உத்வேகம் பிறக்கும் சார். போர் போறதுக்கு முன்னாடி பழைய காலகட்டங்கள் எல்லாம் குலதெய்வத்தை வழிபட்டுட்டு போவாங்கன்னு சொல்லுவாங்க. அதனால இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல ஜனநாயக போர் நடக்க போகுது, நான் அதனாலதான் அவங்களெல்லாம் பார்த்துட்டு போலான்னு வந்திருக்கேன். என்னது பார்த்துட்டு போலான்னு வந்திருக்கீங்க? நான் எதிர்பார்த்த கூட்டம் தாங்க இது. நிறைய பேர் வந்து கே நேரு வந்து இல்லி நகையாடி போறதெல்லாம் பார்க்க முடியுது. கே நேரு அந்த மாதிரி ஆயிரம் கூட்டத்தை பார்த்துருப்பாருங்க. தவெக தொடர சில பேர் போட்டுக்கிட்டு இருக்காங்க, திருச்சி எடுத்துக்கிட்டோம், திருச்சி முடிஞ்சு போச்சு, திருச்சி கே நேரு காலின்னு. கே நேரு இந்த மாதிரி ஆயிரம் கூட்டத்தை பார்த்துருப்பாரு. திருச்சியில பழந்துன்னு கொட்டை போட்டவர் அவர். எந்த மூலையில, எந்த வீட்டுல, எந்த வாக்காளர், எந்த ஜாதியில இருக்கு அவருக்கு தெரியும். அந்த கூட்டத்தை வச்சு மட்டுமே பேசுறதுங்கிறது தப்பு. பட் விஜய் என்ன பேசினாருன்றது ஏன் பேச மறுக்கிறீங்க? அது என்ன காரணம்?
ம்.
அப்ப உங்களுடைய நோக்கம் என்ன? அப்ப நீங்க யாருக்காக வேலை பாக்குறீங்க? நிறைய பேர் வந்து இதெல்லாம் பேசினா நல்லா இருக்கும், இதெல்லாம் பண்ணா நல்லா இருக்கும்னு சொன்னா வயித்தெரிச்சல்ல பேசுறான், விரக்தியில பேசுறான்னு நினைக்கிறீங்க.
இல்லை, அதெல்லாம் அவங்களுக்கு புரியுமா? அந்த மாதிரி உடனே இந்த மாதிரி டீலிமிட்டேஷனை பற்றி, வாக்கு திருத்தத்தை பற்றி?
நான் ஒன்னே ஒன்று சொல்லட்டுமா? நீங்க இந்த மாதிரி பேசுறதே முதல்ல தவறு.
ம்.
இவங்களுக்கு புரியுமா, இவங்களுக்கு தெரியுமா அப்படின்னா அப்ப வந்தவங்களாம் புரிதல் இல்லாத முட்டா பசங்க நீங்க சொல்ல வரீங்க. இப்ப மக்கள்லாம் முட்டாள், வாக்கு போறவங்களாம் முட்டா பையன், தற்கூரி பயிர், நீங்களே ஒத்துக்கிற மாதிரி தானே அர்த்தமாகுது. விஜய் கம்பேரிசன் என்பது சீமானுக்கு பாசிட்டிவாகவே நான் நம்புறாரு.
இல்லை, தற்கூரி டிவிக்கேன்னு சொன்னதெல்லாமும் பாசிட்டிவா?
தற்கூரி கூட்டம்னு சொல்றாருங்க அவரு.
ம்.
கொள்கையற்ற கூட்டத்துக்கும் தற்கூரி கூட்டத்துக்கும் பெரிய வேறுபாடே கிடையாது. நான் பத்து பாயிண்ட் படிச்சுட்டேன், எனக்கு ஓட்டு போடு, நான் வந்து திரையில உன்னை மகிழ்விக்க வந்தவன், மகிழ்விச்சுக்கிட்டே தான் இருக்கிறேன், ஜனநாயகன் வச்சு மகிழ்விக்கவும் போறேன் வர ஜனவரியில, எனக்கு ஓட்டு போட்டுரு அப்படின்னு சொல்றது உங்க வேலையா? வணக்கம், நான் அருள்மொழிவர்மன். தொடர்ச்சியாக வள்ளுவம் ஊடகத்தில் நேர்காணல் கொடுத்துக்கிட்டு இருக்கேன். என்னுடைய கருத்துக்களை பின்தொடரவும் மற்றும் ஆரோக்கியமான உரையாடல்களை கேட்கவும் வள்ளுவம் வலைக்காட்சியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மிக்க நன்றி.
வள்ளுவம் நேயர்களுக்கு வணக்கம். அரசியல் பேசு நிகழ்ச்சிக்கு உங்களை வரவேற்பதில் மகிழ்ச்சி. என்று நம்மோடு இணைந்திருக்கிறார் ஊடகவியலாளர் அருள்மொழிவர்மன் அவர்கள். அண்ணா வணக்கம்.
வணக்கம், நலமா இருக்க.
நல்லா இருக்கீங்களா?
நீங்கள்?
நல்லா இருக்குண்ணே. அமைச்சர் பெரியசாமி அவர்கள் வந்து சொல்லியிருக்காரு, திமுகவுக்கு தவெகவுக்கும் போட்டி கிடையாது, ரெண்டாவது இடத்துக்கு வர்றதுக்கு தான் அதிமுகவே முயற்சி செய்யுது. அப்போ மூணாவது இடத்துக்கு சீமானும் விஜயும் போட்டி போடுறாங்க, மூணாவது இடத்துக்காக சீமானும் விஜயும் ரொம்ப நாளாக போட்டி போட்டிருக்காங்கன்ற மாதிரி சொல்கிறாரு. seeman விசஸ் விஜய் அப்படின்ற மாதிரி இருபத்தாறு களம் போகுமா அப்படின்ற ஒரு கேள்வி.
ஐ பெரியசாமி சொல்கிறாரு.
ஆமாம்.
இல்லை, அது வந்து அவரோட கருத்தை சொல்லியிருக்கிறாரு. மேபி அது நடக்கலாம், அதுதான் கூட உண்மையாக கூட இருக்கலாம்.
ம்
ஏன்னா இன்னைக்கு கமலஹாசன் வந்தார், தேர்ட் பிளேஸுக்கு தான் அவரால் வந்து போட்டி போட முடிஞ்சது. seeman வர்சஸ் கமலன் தான் போச்சு. That means நான் எதுக்காக சொல்கிறேன்னா, ஃபஸ்ட்டு ரெண்டுமே பெரும்பான்மையோட போய் உட்காந்துட்டாங்க, திமுக அதிமுகன்னு நான் சொல்கிறேன்.
ம்
அதன் பிறகு வந்து என்டிஏ பார்த்தீங்க, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் என்ன நடந்துச்சு அப்படிங்கிறத நீங்கள் பார்த்துருப்பீங்க.
ம் ம்
என்டிஏ மேபி இல்லைன்னா மேபி இன்னும் கொஞ்சமே கூட seeman கூடுதலாக வாக்குகளை பெற்றிருக்க வாய்ப்புகள் உண்டு.
ஆமா. ம். ம்.
ஸோ அந்த அந்த இதுவும் வந்து பார்த்தீங்கன்னா seeman வர்சஸ் என்டிஏன்னு நீங்கள் கொண்டு போகலாம். இந்த ஃபஸ்ட்டு ரெண்டு பேரும் ரொம்ப டுவெண்ட்டி அபவ் போனவங்களோ இல்லை டுவெண்ட்டி ரீச் அவுட் பண்ணவங்களோ நீங்கள் ஒன்று ரெண்டுன்னு விட்டுருங்க, மிச்சம் யாராக இருந்தாலும் மூணாவது இடத்துக்கு போட்டி போடுறவங்க தான்.
ஆமா. ஓகே.
அப்படி பார்க்கும்போது நான் அதை நம்ம அப்படி தானே பார்க்க முடியும். நீங்கள் ரெண்டாயிரத்தி பதினாறு கூட எடுத்து பாருங்கள், பதினாறில் மக்கள் கொண்டு வச்சாங்கல்ல, அது எத்தனை பர்சன்டேஜ் வாங்குச்சு அப்படிங்கிறத பாருங்கள்.
ம்.
பெரிய பர்சன்டேஜ் வாங்க முடியாதவங்களை அல்லது பத்துக்குள்ளே இருக்கிறவங்கள நீங்கள் மூணாவது இடத்துக்கு தான் நீங்கள் வைக்க முடியும்.
ம்.
ஸோ இன்றைக்கி பத்துக்குள்ளே இருக்கிறவர் திரு seeman எட்டு புள்ளி சம்திங் வாங்கியிருக்கிறார், முப்பத்தெட்டு லட்சம் ஓட்டு. விஜய்க்கு எவ்வளோ பர்சன்ட் நமக்கு தெரியாது, கூடுகிற கூட்டத்தை வைத்து ஒரு பர்சன்டேஜ் வாங்குவார் அப்படின்னு என்னால் சொல்ல முடியாது.
ம். ம்.
அப்படி சொல்கிறவங்களாம் பொய் சொல்கிறாங்களா உண்மை சொல்கிறாங்களாங்கிற ஜட்ஜ்மெண்ட்டுக்குள்ள நான் போகலை, என்னால் சொல்ல முடியாது, மற்றவங்க அனுபவத்தில் கூட சொல்லலாம்.
ம்.
ஆனால் அப்படி அன்டெஸ்டடாக இருக்கிறவரை ஏற்கனவே இருக்கிற மூணாவது இடத்துல இருக்கிறவங்களோட கம்பேர் பண்ணுறதுங்கிறது எளிமையான ஒரு ஒரு தன்மை.
ம்.
அதற்குள்ள நான் அவர் ஐ பெரியசாமிக்கு ஒரு உள்நோக்கம் இருக்குன்னு நான் சொல்லலை.
ம்.
அவர் ஒரு மூத்த அரசியல் தலைவர், அவர் அவரோட பார்வையில் அவர் சொல்கிறாரு. Because our AIADMK under estimate பண்ண மாட்டாங்க, பண்ண முடியாதுங்க.
ஓகே.
நம்ம அதிமுகன்ற ஒரு கட்சியை நம்ம ஃபுல்லாக சதஞ்சு போச்சு ஒழிஞ்சு போச்சு சொல்லவே முடியாது.
ம். ம்.
நீங்கள் பார்த்துருப்பீங்க இப்போ என்ன நடந்துச்சு. ஒரு ஒரு வாரத்துக்குள்ள நம்ம வலு இதே வள்ளுவம்ல பேசணும், செங்கோட்டையனை பற்றி பேசணும்.
ஆமா.
பத்து நாள் கெடு கொடுக்குறேன் பண்ணுங்கன்னாரு. இன்னைக்கு பதினோராவது நாள் என்ன நடந்துட்டு இருக்குது?
எ- எடப்பாடி பழனிசாமி டெல்லி போயிருக்காரு.
அவரோட ராமரை போய் அவர் பார்க்க போனார் பார்த்தீங்களா, அந்த ராமர் தட்டி அமிச்சிட்டார்.
ஓகே. ம்.
பா நான் ஒரு தலைவனும் டீலிங் பண்ணிட்டு இருக்கேன், நீ தேவையில்லாம எதுவும் பேசாதப்பா, அமைதியாக இருப்பா போப்பா அப்படின்ட்டாரு.
ம். ம்.
எடப்பாடி பழனிசாமி தான் பேசணும் நேச்சுரலாக. அமித்ஷா யார்கிட்ட பேசணும்?
ஓகே.
அமித்ஷா வந்து எடப்பாடி பழனிசாமி தான் பேசணும்.
ம்.
செங்கோட்டையெல்லாம் பேசி ஒன்றும் பலன் கிடையாதுன்னு தெரிஞ்சு போச்சு அவருக்கு.
ம்.
சரின்னு இப்போ கூப்பிட்டு பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. ஸோ செங்கோட்டையினாலே ஒன்றும் பண்ண முடியல, கட்சிக்கு உள்ளே இருக்கிற சீனியராலே ஒன்றும் பண்ண முடியல, அதனால மற்றவங்களால எதுவும் அசைக்க முடியும்னு நினைக்கிறாரு.
ம்.
ஸோ seeman வர்சஸ் விஜய் அப்படின்னு தாங்க போகும்னு ஐ பெரியசாமி சொல்றது ஒரு வகையில் சரி, அது அப்படிதான் போகும்.
ஓகே. இந்த களத்தை புரிந்து கொண்டு தான் seeman கடுமையாக விஜயை சாடுறாரா?
இல்லை, விஜயை வந்து seeman சாடுவதுங்கிறதுங்க ரெண்டு முக்கியமான விஷயம். நேற்று நீங்கள் நிலத்தை இழந்தால் பலத்தை இழப்போம்ன்ற கூட்டத்தை கேட்டு கேட்டிருப்பீங்க.
ஆமா. ம்.
அதில் ஒரு பல விஷயங்களை பேசுகிறாரு.
ம்.
பெரியார் குறித்து பேசுகிறாரு, திமுக குறித்து பேசுகிறாரு, அதிமுக குறித்து பேசுகிறாரு, பிஜேபியை மிக மோசமான விஷயங்களை டார்கெட் பண்ணி அடிக்கிறாரு, விஜயை பற்றியும் பேசுகிறாரு.
ம். ம். ஓகே.
இப்போ எதெல்லாம் செய்தி அதிகமாக வந்துச்சு?
விஜயை பற்றி பேசுனது தான் அதிகமாக வந்தது.
ஏன் அதிகமாக வருது?
விஜய்க்கு மீடியா அட்ராக்ஷன் அதிகமாக இருக்குது.
ம்.
விஜய்க்கு மீடியா அட்ராக்ஷன் அதிகமாக இருக்கும்போது விஜயை பற்றி பேசினா நீங்கள் என்ன பண்ணுறீங்க? நான் பேசுகிறத போடுறீங்க. அப்போ நான் அதை விஜயை பற்றி தான் பேசுவேன்னு விஜய் பற்றி பேசுவதை எக்ஸ்ட்ராவாக சேர்த்துருக்கிறாரு சீமானு நான் பார்க்குறேன். நேற்று விஜயை பற்றி அவர் என்ன பேசுகிறாரு? இது தளபதி தளபதினு கத்துற கூட்டம் இல்லை, மக்கள் தளபதியை மாற்ற வந்த கூட்டம்.
ம்.
கம்பேர் பண்ணுறாரு, தன்னை உயர்த்தி காட்டுறாரு.
ஓகே.
இது தற்குறி கூட்டம் இல்லை, தத்துவ கூட்டம் அவர் சொல்கிறாரு.
ம்.
கம்பேர் பண்ணி தன்னை உயர்த்தி காமிக்கிறாரு. இது டிவிகே டிவிகேன்னு வந்த கூட்டம் இல்லை, மக்களுக்கு எதிரான தீய ஆட்சியை தீ வைத்து கொளுத்த வந்த கூட்டம்னு தன்னை கம்பேர் பண்ணி உயர்த்தி காமிக்கிறாரு.
ம்.
மற்ற சில வார்த்தைகளை அவர் தவிர்த்திருக்கணும் கொஞ்சம். ஏன்னா அவர் வந்து உரிமையில பேசுறதா பேசலாம், என்னடா ஏண்டான்னு கேட்கலாம்.
ம்.
பட் அவங்க தொண்டர்கள் அதை ஏற்றுக்க மாட்டாங்க இல்லையா?
ம்.
அதை அவர் தவிர்த்திருக்கலாம். தவிர்க்க திரு தவிர்க்கணும் திரு seeman அப்படிங்கிறது என் கோரிக்கையை கூட நான் வைக்கிறேன்.
ம்.
ஸோ அவர் என்ன பண்ணுறாருன்னா, விஜயை பற்றி பேசினா நீங்கள் விஜய் எது பேசினாலும் ஏங்க இப்போ நினச்சி பாருங்க, காலையில் பத்தரை மணிக்கு பேசுகிறேன்னு சொன்னார். எட்டு மணிக்கு விஜய் டிவி வா விஜயினுடைய வாசல்ல விஜயினுடைய வாசல்ல ஊடகங்கள் நின்னாங்க.
ம்.
அங்கேருந்து அவர் கிளம்பி மீனம்பாக்கம் போகணும். மீனம்பாக்கத்துலேருந்து அவர் ஏர்போர்ட். ஒரு வேளை வானத்தில் ஏதாவது வாய்ப்பு கிடச்சிதுன்னு வச்சுக்கோங்களேன், வானத்தில் ஷூட் பண்ண ஒரு வாய்ப்பு கிடச்சிதுன்னா, பேராஷூட்டில் ஏதாவது வாய்ப்பு கிடச்சிதுன்னா, இந்த விமானம் போகுது இல்லை, விமானம் போகும்போதே கூட எடுத்துகிட்டு போவாங்க.
ம்.
அந்த அளவுக்கு நம்ம ஊடகங்கள் இன்றைக்கி மாறி போனது நான் வந்து ஒரு கெடு வாய்ப்பாக பார்க்குறேன். அந்த சமஸ்கிருதத்தில் சொன்னால் துரதிருஷ்டவசமாக நான் பார்க்குறேன். ரொம்ப கெடுவாய்ப்பான ஒரு சூழ்நிலை இன்றைக்கி தமிழக ஊடகங்கள் இருக்குது. அப்போ என்ன பண்ணுறாங்கன்னா, அவர் கிடைக்கிற மீடியா ட்ராக்ஷன் இருக்குல்ல, அது ரொம்ப ஜாஸ்தியாக இருக்குது.
ம். ஓகே.
நான் என்ன சொல்கிறேன்னா, இது வந்து ஒரு மோசமான சூழல் தமிழ்நாட்டுக்கு.
ம்.
இப்படிப்பட்ட ஒரு கூட்டம் தன் பின்னாடி இருக்குன்னு விஜய்க்கு தெரியுதில்ல.
ஓகே.
அப்போ அந்த கூட்டத்தை அவர் இன்னும் கொஞ்சம் வேற சில விஷயங்களை பேசி கவர் பண்ணியிருந்தாருன்னா இந்த விமர்சனங்களை எழுவதற்கு வாய்ப்பு இல்லாமல் போயிருக்கும்.
இல்ல அவர் சொன்னாரு. மேல ஏறுனவங்களலாம் கீழ இறங்குன்னு சொன்னாரு. இப்படிலாம் பண்ணக்கூடாதுப்பான்னு சொன்னாரு. இந்த இடத்துல கொஞ்சம் அட்வைஸ்லாம் பண்ண மாரி.
அதை எல்லாருமே சொல்லுவாங்க.
ஓகே.
அதை ராபின்சன் கூட மேலே ஏறினா சொல்லுவீங்க, அருள் ஏறினா கூட சொல்லுவேன்.
ம்.
அது இங்கே இல்லை பிரச்சனை.
ம்.
நோ காம்ப்ரமைஸ்ன்னு பேசுகிறதா இருக்கட்டும், பெண்கள் பாதுகாப்பு நான் வந்தால் சரி பண்ணுவேன் அப்படின்னு சொல்கிறதா இருக்கட்டும்.
ம்.
அப்புறம் ஒரு பத்து பட்டியலை அவர்கிட்ட கொடுத்துட்டாங்க. அதே பட்டியலை அதே ஸ்கிரிப்டை நான் தவறாக சொல்லலை, ஸ்கிரிப்டோட தான் வருவாங்க யாராக இருந்தாலுமே.
ம்.
யாராக இருந்தாலுமே நான் சொல்கிறது என்னென்னா, புதுசாக வர்றவங்க. இப்போ சீமான்கிட்ட ஸ்கிரிப்ட் இருக்காது, டிஆர்கிட்ட ஸ்கிரிப்ட் இருக்காது, சில பேர் சில கருணாநிதிட்ட ஸ்கிரிப்ட் இருக்காது, பைக்கோட ஸ்கிரிப்ட் இருக்காது, டிடி கிட்ட ஸ்கிரிப்டே இருக்காது.
ம்.
இவங்களாம் வந்து நேச்சுரலாக they are த ஒரு ஒரு பயிற்சியில் அரசியல் பட்டத்திலேருந்து வந்தவங்களால டைரெக்டாக மக்களை போய் உசிலம்பட்டியில் போய் நின்னீங்கன்னா எங்கே பிரச்சனைக்குன்னு உங்களுக்கு சொல்ல தெரியணும்.
ம்.
ஒரு லீடர் அப்படி தான் இருக்கணும்.
ம்.
பட் அப்படி இன்னும் திரு விஜய் உருவாகலைல்ல, அது அவரே கூட ஒத்துப்பார், தவெக தொண்டர்களும் ஒத்துப்பாங்க. அப்படி இன்னும் உருவாகலை அவர்.
ம்.
அப்படி உருவாகாத ஒருத்தரை உருவாகிற வரைக்கும் விமர்சனங்கள் பண்ணிக்கிட்டு தான் இருப்பாங்க.
ம்.
நீங்கள் கூட்டம் நிறைய கூடுதுங்கிறதுக்காகவே ஒருத்தரை நீங்கள் வந்து விமர்சனம் பண்ணக்கூடாதுன்னு சொல்கிறது அல்லது பண்ணா உள்ளகம் கற்பிப்பதுங்கிறது நாங்கள் ஏற்றுக்கவே முடியல.
ம்.
கூட்டம் கூடட்டும், எல்லாம் பண்ணட்டும், திரு விஜய் அவர்கள் என்ன பேசினார் அப்படிங்கிறதா மக்கள்கிட்ட போய் எண்ட் ஆஃப் the டே அவன் எங்கேருந்து என்ன எடுத்துகிட்டு போகணும்.
ம்.
நான் அந்த கூட்டத்துக்கு வந்தேன், அவரை பார்த்தேன், போயிட்டேன், அது இல்லையே. திரையரங்கத்துல நீங்கள் எப்படி போகிறீங்க? போகிறீங்க, கூட்டமாக போகிறீங்க, திரைப்படத்தை பார்க்குறீங்க, ஏதோ விஷயத்தை எடுத்துகிட்டு வரணும்னு விரும்புவீங்க.
ஓகே.
சில பேர் அதையும் விரும்ப மாட்டான். அவரை பார்த்தா போதும், அவர் தான் குலசாமின்னு தரிசனம் பண்ணிட்டு வருவான்.
ம்.
அந்த மாதிரி ரசிகர்கள் கொஞ்சம் நிறைய பேர் கூட இருக்கலாம்.
ஓகே.
பட் அந்த மாதிரி ஒரு கூட்டமாக மாறி வச்சுன்னா என்ன பண்ணுவீங்க? அப்படி நீங்கள் என்ன பண்ணணும்? அரியலூர் போகிறீங்க, அரியலூர் நீங்கள் என்ன பேசணும்? உங்களுக்கு அரியலூர் சொன்ன ஞாபகம் வரும். எனக்கு அனிதா ஞாபகத்துக்கு வருவாங்க.
ஓகே.
அரியலூரில் அனிதா நீட்டை எதிர்த்து தன்னையே மாய்த்து கொண்டாங்க. அதில் மிக குறிப்பாக விஜய்க்கு கூட ஒரு பங்களிப்பு இருக்குது.
ஆமா.
அவர் போய் பங்களிப்புனா அந்த மரணத்துக்கு பிறகான விவகாரங்கள்ல அவர் நேரில் போய் பார்த்துட்டு வந்தார்.
நேர்ல போய் பார்த்துட்டு வந்தாரு.
எல்லாருமே அன்றைக்கி பாராட்டினாங்க, நானுமே கூட பாராட்டினேன், எல்லாரும் பாராட்டினாங்க.
ம்.
அப்போ அங்கே நீங்கள் அனிதாவை தொட்டிருக்கணும். இன்னொன்று, நீங்கள் போன இடங்கள் எல்லாமே ஒரே விஷயத்தை, அதாவது திருச்சியில் என்ன பேசினாரோ ஐயா விஜய் அவர்கள் அதே விவகாரத்தை அரியலூர்லேயும் பேசுகிறாரு.
ம்.
ஸ்கிரிப்டில் எந்த மாற்றமுமே கிடையாது.
ம்.
இந்த சொன்னீங்களே செஞ்சீங்களா அதெல்லாம் இருக்கட்டும். நான் என்ன கேட்குறேன்னா, மணிப்பூருக்கு இன்னைக்கு மோடி போகிறாரு.
ம்.
நீங்கள் போகிற அன்னைக்கு மணிப்பூருக்கு மோடி போகிறாரு. கரண்ட் அப்டேட்டில் இருக்கிற ஒரு லீடர் அதை டச் பண்ணி பேசணும்.
ம்.
இதெல்லாம் சொன்னா நம்ம சொல்லுவாங்க, அவருக்கு என்ன பேசணும்னு நீங்கள் அட்வைஸ் பண்ணாதீங்க ப்ரோ.
ஓகே.
நம்ம அட்வைஸ் பண்ணலை, நம்ம கருத்தை சொல்கிறோம், எதிர்பார்ப்பை சொல்கிறோம்.
ம்.
அதை பூர்த்தி செய்யணுங்கிற அவசியமோ தேவையோ திரு விஜய் அவர்களுக்கு கிடையாது.
ம்.
பட் நீங்கள் கேட்குறீங்க, நான் பதில் சொல்கிறேன். இதெல்லாம் அவர் பேசியிருக்கணும், அதெல்லாம் அவர் பேசலை, இதெல்லாம் அவர் எடுத்து சொல்லலை அப்படிங்கிற ஒரு மிக பெரிய குறை தான். இப்போ நான் உங்கள்கிட்ட இந்த கேமராலாம் ஆஃப் பண்ணிட்டு, தம்பி நெட்டில் சர்ச் பண்ணு, எவ்வளோ வாக்குறுதி கொடுத்துருக்காங்கன்னு பாரு, எதெல்லாம் செய்யலைன்னு ஒரு பட்டியல் போட்டு ஸ்கிரிப்ட் எழுதி கொண்டு எழுத்துற முடியுமா முடியாது உங்களால்?
கண்டிப்பா பண்ணிடலாம் சார்.
சிறப்பாக நீங்கள் பண்ணுவீங்க.
ம்.
ரெண்டு பேப்பரில் நான் இந்தாங்கண்ணா இதான் நான் ஸ்கிரிப்ட்னு கொடுத்துருவீங்க.
ம்.
பட் அது ஒரு லீடர் அதை பண்ணவே கூடாது, அதை பண்ணவும் முடியாது, அது தேவையும் இல்லை.
ம்.
உளப்பூர்வமாக ஹார்ட் டு ஹார்ட் கனெக்ட் ஆகணும் சார்.
ஓகே.
அந்த ஹார்ட் டு ஹார்ட் கனெக்ட் கனெக்ஷனுங்கிறது எப்படி வரும்? எப்படி வரும்?
ம். மக்கள்கிட்ட இருந்து வரும்.
அதை பண்ணணும்ல நீங்கள். இப்போது இப்போ நீங்கள் எல்லாரையும் கம்பேர் பண்ண வேணாம். என்ன எல்லாரையும் இப்போ சீமானை கம்பேர் பண்ணாச்சு, ஸ்டாலின், எடப்பாடி பழனிசாமி கம்பேர் பண்ணி பாருங்கள். எடப்பாடி பழனிசாமி எத்தனை வயசாகுது? எழுபத்தி நாலு எழுபத்தஞ்சு வயசு ஆகுது.
ம்.
சாயங்காலம் ஆறு மணிக்கு ஆரம்பிக்கிறார். இப்படி ஆறு மணிக்கு ஆரம்பித்து பதினோரு மணிக்கு பிரச்சாரத்தை முடிக்கிறார்.
ம். ம்.
வாகனத்திலேயே அவர் போகலை, வாகனத்திலே அஞ்சு மணி நேரம் போகலை, ஒரு இடத்துல ஹால்ட்டு போட்டு ஹால்ட்டு போட்டு பேசுகிறாரு. காலையில் பத்து மணிக்கு ஆரம்பிக்கிறாரு. ஒரு மணி வரைக்கும் விவசாய சங்க பிரதிநிதி, தொழிற்சங்க பிரதிநிதி, இந்த நதிநீர் சம்பந்த பிரதிநிதி, இவங்களெல்லாம் இன்டலெக்சுவல்ஸை மீட் பண்ணுறாரு.
ம்.
அவங்கள்ட்ட குறைகளை கேட்டு அறியிறாரு, அந்த இன்புட்ஸை எழுதிக்கிறாரு, அதை எடுத்துகிட்டு போய் அங்கே பேசுகிறாரு.
ம்.
அவர் பார்த்து படிக்கிறதா கூட விமர்சனம் பண்ணுறாங்க, அது that is fine, அது தொடர்ச்சியாக பண்ணுறது ஓகே.
ஓகே.
பட் என்ன பேசுகிறாருங்கிறது மேட்ரு.
ஓகே.
மக்கள் பிரச்சனையை ஹார்ட் டு ஹார்ட் கனெக்ட் பண்ணணும், லோக்கல் இஷ்யூஸ் எடுத்து பேசணும் அப்படிங்கிறது தான் அடிப்படையில் இருக்கிற ஒரே ஒரு எதிர்பார்ப்பு.
ஓகே.
அதுவும் ஒரு பத்து பதினஞ்சு நிமிடக்குள்ள நீங்கள் அந்த உரையை முடிக்கிறது அப்படிங்கிறது, இதையும் தாண்டி ஒரு முக்கியமான விஷயத்தை மிஸ் பண்ணுறாரு.
ம்.
இதெல்லாம் நான் வந்து ஒரு சரி ஓகே, நம்ம நம்மளை வந்து நிரூபிக்க வேண்டிய அவசியம் இல்லை, விட்டுருங்க.
ஓகே.
திமுகவுக்கோ அதிமுகவுக்கோ ஏன் நாம் தமிழர் கட்சி கூட இன்னைக்கு வந்து ஒரு பழக்கம் இருக்குது. இப்போ நேற்று கூட அந்த மேடையில் ஒரு அஞ்சு பேர் அறிமுகப்படுத்திட்டாரு. இவங்களாம் வாக்காளர், இவங்களாம் வந்து வேட்பாளராக அறிவிக்க போறான்றாரு.
ம். வேட்பாளர்கள்.
அந்த அந்த கூட்டத்தில் seeman பேசுறதுக்கு முன்னாடி கோயம்புத்தூரா கோயம்புத்தூர் மாவட்ட தொகுதி செயலாளர் பேசுகிறாரு, பொறுப்பாளர்கள் பேசுகிறாங்க, அப்புறம் தான் seeman கடைசியாக பேசுகிறாரு.
ம்.
இப்போ குறைந்தபட்சம் நீங்கள் இந்த மேடையில் அந்த அந்த வாகனத்தில் இருக்கிறீங்கன்னா எல்லா கவரேஜும் உங்களை பார்த்து தான் வருது.
ம்.
கோயம் அந்த திருச்சியோட தவெக பிரதிநிதி யார்? ஒரு தலைவனுங்கிறவன் தன் தளபதிகளை அடையாளம் காட்டணும் சார்.
ம். ஆனா அவரு தெளிவா சொல்லிட்டாரு. எல்லா தொகுதிகளிலும் நான் தான் வேட்பாளர்ன்றத நீங்க முன் வச்சு போங்க.
எப்படி நீங்கள் வேட்பாளர் எல்லா தொகுதியிலும் நீங்கள் போய் ஓட்டு கேட்டுருவீங்களா?
ம்.
உங்கள் தொகுதியில் திருச்சியில் தவெகவின் பிரதிநிதி இவர் தான் விஜயால ஒருத்தர் அடையாளம் காட்டப்பட்ட பொழுது கட காட்டப்படும் போது தான் அவருக்கே ஒரு உத்வேகம் பிறக்கும் சார்.
ம்.
நான் சொல்றது உங்களுக்கு புரியுதா?
ஓகே. புரியுது, புரியுது.
விஜய் வந்து எங்க தலைவர் வந்து வாகனத்தில் ஏற்றி என்னை அடையாளம் காட்டியிருக்காரு சமூகத்துக்கு.
ம்.
அப்போ அங்கே லோக்கல்ல இருக்கிறவங்களுக்கும் இவர் தான் திருச்சியில் தவெகவோட பிரதிநிதியா, ஓகே விஜய் அன்னைக்கு உங்க உங்களை தானே பேசினார், ஆமாம். அப்புறம் வாங்க பெரம்பலூர் வாங்க, அரியலூர், ஏ அரியலூரில் தவெக தலைவர் திரு விஜய் அவர்கள் இவரை தான்ப்பா காமிச்சாரு, இவர் தான் மாவட்ட தலைவர் போட்டிருக்கு.
ம்.
அப்போ அந்த தளபதிகளுக்கு வந்து ஒரு உத்வேகம் பிறக்கும், ஒரு நம்பிக்கை பிறக்கும், ஒரு வலிமை பிறக்கும்.
ஓகே. ம்.
அப்படி உங்கள் தளபதிகள் அடையாளம் காட்டியிருக்க வேண்டிய ஒரு தேவை இருந்துச்சு, ஒரு வாய்ப்பு இருந்துச்சு, அதையும் அவர் மிஸ் பண்ணிட்டாரு.
ம். ஓகே.
இது எல்லாவற்றையும் தாண்டி எந்த இஷ்யூ எடுத்தாலும் மேம்போக்கா பேசிட்டு கடந்து போயிடுறாரு.
ஓகே.
ஒரு பத்து பர்சன்ட் பேசினார், பேசிட்டு போயிட்டார். பட் எதை பற்றி இப்போ ஏன் அவர் ப்ரெஸ் மீட் வைக்கலன்னு நீங்கள் நினைக்கிறீங்க? உங்கள் கருத்து என்ன?
ம். இந்த கேள்விகள் நிறைய கேட்பாங்க. அந்த கேள்விகளுக்கெல்லாம் அப்டேட்டடா பதில் சொல்லணும்.
ஒன்றும் இல்லை சார், ஒன்றும் இல்லை சார். நீட்டு விலக்கு பண்ணணும்னு சொல்கிறாரு.
ம். ம்.
ஏன் நீட்டு பிரச்சனைன்னு அவர்கிட்ட கேட்கணும் நீங்கள். இப்போ இப்போ என்னை கேட்டீங்கன்னா நான் நூறு பாயிண்ட் சொல்லுவேன் ஏன் நீட்டு பிரச்சனைன்னு.
ம். ஓகே. ம்.
seeman கிட்ட ஒரு நூறு பாயிண்ட் சொல்லுவார், ஸ்டாலின் கிட்ட ஒரு நூறு பாயிண்ட் சொல்லுவார், ஏன் கடலும் சொல்லுவாங்க.
ம்.
இப்போ ஏன் நீட்டு பிரச்சனைன்னு கேட்டால் அவர் என்ன சொல்லுவார்னு எனக்கு தெரியாது. Let me know. நான் என்ன பண்ணுறது இப்போ? எனக்கு நான் தேர்வு செய்யக்கூடிய தலைவருக்கு எல்லா சிக்கல்களை குறித்த ஆழமான பார்வை இருக்கிறதா இல்லையாங்கிற அறிதல் தேவையா தேவையில்லை? நீங்கள் சொல்லுங்கள்.
கண்டிப்பா தேவை சார்.
எனக்கு தெரியணும்ல சார்.
ம்.
நான் தேர்வு செய்ய போகிற தலைவருக்கு என்ன தெரியணும்னு எனக்கு தெரியணும்.
ம்.
தெரியாமல் நான் இருந்தேன்னா என்ன அர்த்தம்? அல்லது என்னை அப்படியே வச்சுக்கிறாருன்னா என் தலைவருக்கு என்ன தெரியும், எனக்கு எப்படி தெரியும்?
ம்.
அப்போ அதை போக்க வேண்டிய தேவையும் கடமையும் திரு விஜய் அவர்களுக்கு இருக்கிறது.
ம்.
அதை எப்போதான் ஓப்பன் பண்ண பண்ணுவார்னு நான் பார்த்துக்கிட்டு இருக்கேன். நீங்கள் நல்லா கவனிச்சுக்கணும் அந்த ஸ்பீச்சை. அவர் ஒரு வார்த்தை சொல்கிறார், ஓப்பனிங்லேயே சொல்கிறார்.
ம்.
அதெல்லாம் ரொம்ப கரெக்ட் பண்ணிக்க வேண்டிய ஒரு தேவை. அந்த ஸ்கிரிப்ட் யார் எழுதுறாங்கன்னு தெரியல.
போர் போர் போகிறதுக்கு முன்னாடி பழைய காலகட்டங்களெல்லாம் குலதெய்வத்தை வழிபட்டுட்டு போவாங்கன்னு சொல்லுவாங்க. அதனால் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் ஜனநாயக போர் நடக்க போகுது. நான் அதனால தான் அவங்களெல்லாம் பார்த்துட்டு போகலான்னு வந்திருக்கேன். என்னது பார்த்துட்டு போகலான்னு வந்திருக்கீங்க?
<laughs>
அப்போ ஜனநாயக போர் இல்லைன்னா நீங்கள் பார்க்காம போவீங்க.
ம்.
இருபத்தி ஆறில் வெற்றியோ தோல்வியான பிறகு வரமாட்டீங்களா?
ஓகே.
நான் கேட்குற கேள்வி நியாயமா இல்லையா தம்பி?
கண்டிப்பா நியாயமான கேள்வி.
ஜனநாயக போர் நடக்க போகுது, உங்களெல்லாம் பார்த்துட்டு போகலான்னு வந்திருக்கேன். என்னது பார்த்துட்டு போகலான்னு வந்திருக்கீங்கன்னு என்ன அர்த்தம்?
ம்.
அப்படி நீங்கள் பேசக்கூடாது. பார்த்துட்டு போகிறது நீங்கள் வரவே கூடாது.
ம்.
என் கூட கரத்தை பற்றி நிற்பதற்காக நீங்கள் வரணும்.
ஓகே.
என் குறையை பேசுறதுக்காக நீங்கள் வரணும்.
ம்.
என் வலிமையை, என்னுடைய வலிகளை போக்குறதுக்காக நீங்கள் வரணும்.
ஓகே.
மாற்றத்துக்காக நீங்கள் வரணும். நான் எது முடியுமோ அதை தான் பண்ணுவேன்.
ம்.
நான் பொய்யான விஷயத்தெல்லாம் சொல்ல மாட்டேன். அது தீர்வை எது எதற்கான ஒரு தீர்வையாச்சும் நீங்கள் முன்வைக்கணும்ல.
ம்.
அது எதையுமே வைக்காம மேம்போக்காக பேசும்போது உங்கள் மீது எப்படி நம்பிக்கை பிறக்கும்னு நான் கேட்குறேன்.
ஓகே.
எல்லாரும் நான் பேசுகிறத பார்த்துட்டேன். நான் யாரையும் குறை சொல்ல விரும்பல. நிறைய மூத்தவர்கள்லாம் பேசுகிறாங்க, கூட்டத்தை எஸ்டிமேட் பண்ணி மட்டும் பேசுகிறாங்க. அது எனக்கு என்னமோ கொஞ்சம் ஆபத்தானதோன்னு தோணுது அப்படி பேசுறது.
ம்.
கூட்டம் எல்லாருக்கும் கூட்டம் வரத்தான் போகுது. அது வந்து நடிகர் இன்னொன்று, இந்த கூட்டத்தை நீங்கள் எதிர்பார்க்கலையா? நீங்கள் எதிர்பார்க்கலையா?
ஏ கண்டிப்பா எதிர்பார்த்தேன்.
நான் எதிர்பார்த்த கூட்டம் தான் இது.
ம்.
நான் எதிர்பார்த்த கூட்டம் தாங்க இது. நிறைய பேர் வந்து கே நேரு வந்து இல்லி நகையாடி போகிறதெல்லாம் பார்க்க முடியுது. கே நேரு அந்த மாதிரி ஆயிரம் கூட்டத்தை பார்த்துருப்பாருங்க.
ம்.
உங்களுக்கு புரியுதா சொல்றது? கே நேரு வந்து தவெக தொடர சில பேர் போட்டுக்கிட்டு இருக்காங்க.
புரியுது.
திருச்சி எடுத்துக்கிட்டோம், திருச்சி முடிஞ்சு போச்சு, திருச்சி கே நேரு காலின்னு. கே நேரு இந்த மாதிரி ஆயிரம் கூட்டத்தை பார்த்துருப்பாரு. திருச்சியில பழந்துன்னு கொட்டை போட்டவர் அவர். எந்த மூலையில, எந்த வீட்டில், எந்த வாக்கால, எந்த ஜாதியில் வரைக்கும் அவருக்கு தெரியும். உங்களுக்கு புரியுதா? இப்போ நீங்கள் இதை போட்டதன் மூலமாகவே முடிஞ்சு போச்சு நினைக்கிறதுங்கிறது ரொம்ப அந்த கூட்டத்தை வச்சு மட்டுமே பேசுறதுங்கிறது தப்பு.
ஓகே. அதான் seeman.
நான் என்ன கேட்குறேன்னா, கூட்டத்தை வச்சு பேசுங்க சார், தப்பு இல்லை.
ம். ம்.
கூட்டம் கூடி இருக்கு, எதிர்கட்சிகள் கொஞ்சம் சரசரத்து போயிருக்காங்களா, பேசுங்க, நான் வேணான்னு சொல்லலை.
ஓகே.
பட் விஜய் என்ன பேசினாருன்றதை ஏன் பேச மறுக்கிறீங்க? அது என்ன காரணம்?
ம்.
அப்போ உங்களுடைய நோக்கம் என்ன? அப்போ நீங்கள் யாருக்காக வேலை பார்க்குறீங்க?
ம்.
நான் இப்போ என்ன கேட்டீங்க, நான் சொல்லிட்டேன். விஜய் கூட்டம் சூப்பரு, பிரம்மாண்டம், எக்ஸலண்ட், மார்வலஸ், மாசிவ். தமிழ்நாட்டில் வேறு யாருக்கும் இப்படி ஒரு கூட்டம் அண்மை காலங்களில் கூடலைங்க, ஒத்துக்கிறேங்க.
ம்.
அதே சமயம் விஜய் என்ன பேசினார்?
இல்ல டீலிமிட்டேஷன பத்தி பேசினாரு. அதுக்கப்புறமா வாக்கு திருட்ட பத்தி பே இல்ல அதெல்லாம் ஒரு டைட்டிலா.
என்ன பேசினாரு? என்ன வாக்கு திருட்டு வந்திருக்குங்க.
மக்களே உஷாரா இருந்துக்கங்க, இது பேசக்கூடாது.
ம்.
ராகுல் காந்தி தான் வாக்கு திருட்டிய ஓட்சோரியே சொன்னது.
ஆமா.
ராகுல் காந்தி பேரை கூட உச்சரிக்கல. ஏன் உச்சரிக்கல? ஓட்டு திருட்டின் மூலமாக ஆட்சிக்கு வந்த பாஜகவை நீங்கள் ஆதரிக்கலாமா? வாக்கு திருட்டை வைத்து ஆட்சிக்கு வந்து மக்களை ஏமாற்றக்கூடிய மோடியை நாம ஒழித்து கட்ட வேண்டிய பார்க்க வேண்டாமா? இப்படி பேசுறீங்கன்னா அது வேற. நான் உங்களுக்கு சொல்றது புரியுதா தம்பி? ஒரு பத்து பாயிண்ட் கொடுத்துட்டேன், ஹெட்லைன் கொடுத்துட்டேன்.
ஓகே.
ஹெட்லைன்ஸ் வாசிச்சு போகக்கூடாது ஒரு தலைவர்.
ஓகே.
நான் ஆதங்கத்தில் பேசுறேன்.
ம்.
ஏன்னா அவ்வளோ ஒரு கூட்டம் இருக்கு சார். அவ்வளவு பெரிய கூட்டத்தை நிறைய பேர் வந்து இதெல்லாம் பேசினா நல்லா இருக்கும், இதெல்லாம் பண்ணால் நல்லா இருக்கும்னு சொன்னால் வயித்தெரிச்சலில் பேசுகிறான், விரக்தியில் பேசுகிறான்னு நினைக்கிறீங்க.
இல்ல, அதெல்லாம் அவங்களுக்கு புரியுமா? அந்த மாரி உ உடனே இந்த மாரி டீலிமிட்டேஷன பத்தி, வாக்கு திருட்ட பத்தி.
நான் ஒன்னே ஒன்று சொல்லட்டுமா? நீங்கள் இந்த மாதிரி பேசுகிறதே முதல்ல தவறு.
ம்.
இவங்களுக்கு புரியுமா, இவங்களுக்கு தெரியுமா அப்படின்னா இப்போ வந்தவங்கெல்லாம் புரிதல் இல்லாத முட்டா பசங்க நீங்கள் சொல்ல வரீங்க. இப்போ மக்கள்லாம் முட்டாள், வாக்கு போகிறவங்களாம் முட்டா பையன், தற்கூரி பையன் நீங்களே ஒத்துக்கிற மாதிரி தானே அர்த்தமாகுது.
ஓகே.
seeman கூட்டத்துக்கு முன்னாடி இருக்கிற எல்லாருக்கும் புரியுமா புரியுமான்னு seeman பேசல.
ஓக்
தேவையா தேவையில்லையாங்கிறதான் பிரச்சனை.
ம்.
Necessity is the mother of invention. தேவையே கண்டுபிடிப்புகளுக்குன்னு தாய். தேவையான்னு பார்த்தா தேவை தானே. இன்னைக்கு உங்க முன்னாடி இவ்வளவு இளைஞர்கள் இருக்கிறான். அவன் வந்து நல்லா விஷயங்களை பொலிட்டிசைஸாக தெரிஞ்சுக்கிறதுன்னு நீங்கள் நினைக்கிறது உங்களுடைய தேவையா? நான் பத்து பாயிண்ட் படிச்சுட்டேன், எனக்கு ஓட்டு போடு, நான் வந்து திரையில உன்னை மகிழ்விக்க வந்தவன், மகிழ்விச்சுக்கிட்டே தான் இருக்கிறேன், ஜனநாயகம் வச்சு மகிழ்விக்கவும் போகிறேன் வர ஜனவரியில், எனக்கு ஓட்டு போட்டுரு அப்படின்னு சொல்கிறது உங்கள் வேலையா?
ஓகே.
அப்போ நம்ம ஆதங்கமாக என்ன முன்வைக்கிறோன்னா, இது இப்படியே கொண்டு போகிறதுங்கிறது விஜய்க்கும் ஆபத்து, அவங்களுக்கும் ஆபத்து.
ஓகே. seeman அவர்கள் சொல்லியிருக்காரு. அ ரஜினி, அஜித், நயன்தாரா கூடுனா கூட இத இத விட இரண்டு மடங்கு கூட்டம் வந்து கூடும்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காரு.
seeman மட்டும் சொல்லலை, நீங்கள் சீமானை மட்டும் கேட்குறீங்க.
ஓகே.
ஆனால் திருமாவளவன் கூட தான் வந்து வடிவேலு வந்தால் கூட தான் கூட்டம் வருங்கிறாரு.
ஓகே.
விமர்சனம் தான் இது.
ம்.
ஏன்னா அவங்கள அந்த ஏன்னா நான் ஒன்னே சொல்லுமா, கூட்டம்ங்கிறது எல்லாரும் டிஸ்டர்ப் பண்ணும்.
ம்.
ஒரு கூட்டம் நான் நீங்கள் seeman கேட்குறாரு, ஸ்டாலின் ரெஸ்பான்ஸ் பண்ணிட்டாரு, திருமா பேசுறாருன்னு நீங்கள் கேட்குறீங்க பார்த்தீங்களா? இது விஜயுமே நீங்கள் கேட்கலாம்.
ம்.
இப்போ விஜய் ஏன் திமுக பார்த்து கொஸ்டின் பண்ணுறாரு?
ஓகே.
அது ஆளுங்கட்சி ஒன்று, அவங்க பின்னாடி தாங்க ஓட்டு அதிகமாக இருக்குது. அவங்க சொல்றது புரியுதா? அவங்க பின்னாடி ஓட்டு அதிகமாக இருக்கு கேட்குறாரு.
ம்.
இன்னொன்று பிஜேபி கேட்குறாரு, அது ஃபேசிஸ்ட் கட்சி, இந்தியா முழுக்க எடுத்தீங்கன்னா அவங்க பின்னாடி கூட்டம் அதிகமாக இருக்குது. ஸோ அவங்களும் கேள்வி கேட்குறாரு.
ம்.
கூட்டம் அதிகமாக இருக்குதுன்றதை காமிக்கிறாங்க அப்படின்னா அவர்களை ஜனநாயகப்படுத்தணும், அந்த கூட்டத்தை தன்மையப்படுத்தணும் அப்படிங்கிற நோக்கம் எல்லாருக்குமே உண்டு.
ஓகே.
அதனாலேயே அவங்க டிஸ்டர்ப் ஆயிட்டாங்க. அவங்களாம் வந்து தங்களை வந்து தக தங்களை எதிரிகளை மாற்றிக்கிறாங்கன்னு பொருளில் நான் எடுத்துக்கவே மாட்டேன். நாளைக்கு நான் ஒரு உதாரணத்துக்கு சொல்கிறேன், ஒரு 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 ஹைப்பத்தட்டிக்கலாக நீங்கள் எடுத்துக்கோங்க, தப்பாக எடுத்துக்க வேணாம். ஒருவேளை அஜித் நாளைக்கு ஒரு கட்சி ஆரம்பிக்கிறாரு, ஆரம்பிக்க மாட்டார், ஒருவேளை ஆரம்பிக்கிறாரு, கூட்டம் செமையாக கூடுது, விஜய் அஜித்தை பற்றி பேசுவாரா பேச மாட்டாரா?
இல்ல, கண்டிப்பா பேசுவார்.
உங்கள் எதிரி திமுக தானே, ஏன் பேசுறீங்க அப்படின்னு நம்ம அன்னைக்கு கேட்க முடியுமா சொல்லுங்க?
ம். ஓகே.
ஸோ சமகாலத்தில் இன்னொருத்தர் ஒரு விஷயத்தை வச்சு சேமா சில விஷயங்களை பண்றாருன்னா அவரை பத்தி ரெண்டு வார்த்தை பேசுறதுங்கிறது இயல்பானதுங்க.
இல்ல எல்லாருமே பேசிட்டாங்க. எல்லா தலைவர்களுமே பேசிட்டாங்க.
எல்லாம் அதான் நான் திரும்பியும் சொல்றேன், டிடிவி பேசுறாரு, அவர் அவர் கருத்தை சொல்றாரு.
ம்.
நான் நேற்று நீங்க சீமானோட ஸ்பீச் எடுத்து பாருங்க, அவர் பெரியார பெரியார் என்னெல்லாம் முரண்பாடுகளா பேசியிருக்கிறாருன்னு அவர் எடுத்து சொல்றாரு, அவரோட கருத்தை சொல்றாரு.
ம். ம்.
திமுகவை பேசியிருக்காரு. எடப்பாடி பழனிசாமி மாதிரியே நீ பார்த்து படிக்கிறியே தம்பி.
ம்.
யாரை சொல்றாரு? எடப்பாடி தான் சொல்றாரு.
ஆமா.
ஸ்டாலின் துண்டு சீட்டை வச்சு படிச்சுட்டு இருக்கிறாருப்பா. எல்லாரையுமே திட்டு இருக்கிறாரு, எல்லாரையும் பேசிட்டு இருக்கிறாருங்க. கூடுதலா விஜயை சேர்த்துக்கிறாரு.
ம்.
நான் திரும்பியும் சொல்றேன், விஜய் கம்பேரிசன் என்பது சீமானுக்கு பாசிட்டிவாகவே நான் நம்புறாரு.
இல்ல தற்குறி டிவிகேன்னு சொன்னதெல்லாமும் பாசிட்டிவா?
தற்குறி கூட்டம்னு சொல்றாருங்க அவரு.
ம்.
கொள்கையற்ற கூட்டத்துக்கும் தற்குறி கூட்டத்துக்கும் பெரிய வேறுபாடே கிடையாது. அவரு மு க ஸ்டாலின் சொன்ன வார்த்தையை அவர் வேற மாதிரி சொல்றாரு.
ம். ம்.
இப்ப என்ன பண்றாங்கன்னா, திமுகவும் விஜயை திட்டுது, திரு seeman விஜயை திட்டுறாரு அப்படிங்கிறதுனாலயே ஒருத்தர் ஒருத்தர் பி டீம்னு சொல்லிக்கிறது வந்து ரொம்ப அது ரொம்ப தப்பான ஒரு நோக்கமா கண்ணோட்டமா நான் பார்க்கறேன்.
ஓகே.
ஏன் நான் நினைக்கிறேன் அப்படின்னா, இப்போ seeman, நான் ஏற்கனவே நம்ம பேசிக்கணும்னு நினைக்கிறேன், பெரியாரை பத்தி பேசினா யார் ஆதரிக்கிறாங்க, எதிர்த்து பேசினா யார் ஆதரிக்கிறாங்க?
திமுக.
பிஜேபி ஆதரிக்கிறாங்க.
ம்.
பிஜேபி அதாவது திமுக எதிர்க்கிறாங்க. seeman மோடியை புரோக்கர்னு சொல்லும்போது மற்றவங்க என்ன பண்றாங்க, சரிதான் பேசுறாருன்றாங்க. அது எப்படி ஒரு இடத்துல ஒருத்தர் பி பாஜக பி டீமாவும் இருக்க முடியும், பாஜக திட்டவும் முடியும்.
ஓகே.
அப்போ அவர் எடுக்கிற நிலைப்பாடுகள் உனக்கு வசதியா இருக்கிறதுனால ஒருத்தருக்கு ஆதரவா ஒருத்தர் எதிர்ப்பாருன்னு நம்ம சொல்ல முடியாது.
ம்.
அப்போ விஜய் இன்னைக்கு எல்லாருமே தான் விமர்சனம் பண்றாங்க. விஜய் தான் முடிவெடுக்கணும், நாம யார் விமர்சனம் பண்ணணும் அப்படின்னு.
இல்ல seeman கொஞ்சம் கூடுதலா விமர்சனம் பண்றாரோ?
ஆமா பண்ணுவாரு. ஏன்னா நீங்க வந்து தமிழ் தே நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன் உங்கள்கிட்ட, தமிழ் தேசியம் அப்படின்னு நான் ஒரு விஷயத்தை வளர்த்துட்டு போறேன்.
ம்.
தம்பியும் தமிழ் தேசியமும் திராவிடமும் இரண்டும் இந்த மண்ணின் இரு கண்கள்னு சொல்லி அவர் ஒரு பாத்தை கொண்டு போறாரு. அப்ப அங்க இருக்கிற தம்பி தங்கைகளை நான் அரசியல் படுத்தி எனக்கானலாம் மாற்ற வேண்டிய தேவை எனக்கு இருக்குன்னு அவர் நம்புறாரு. அதை எல்லாருமே தாங்க பண்ணுவாங்க. அதை திமுகவும் பண்ணும், அதிமுக அதிமுக என்ன சொன்னாங்க, எம்ஜிஆர்லாம் போட்டாலாம் உங்க உங்க பின்னாடி கூட்டம் வந்துடாது தம்பி, ஓட்டா மாறாது, அவங்களுக்கு தெரியும் யாருக்கு ஓட்டு போடணும்னு சொன்னாங்களா இல்லையா?
ம்.
அப்போ அதை தான் இவரும் பண்ணுவார்.
ஓகே.
இன்னொன்று, சீமானையோ நாம் தமிழர் கட்சிங்கிற பேரையோ விஜய் பயன்படுத்த மாட்டார்.
ஆனா மறைமுகமா ஒரு வார்த்தைய சொன்னது போல இருந்தது. நான் வந்து செய்ய முடியாத வாக்குறுதிகளெல்லாம் சொல்ல மாட்டேன் அப்படின்னு. அதையும் seeman குறிப்பிட்டு பேசியிருந்தாரு.
இதுக்கு முன்னாடி பல அதை பல மாதிரி மறைமுகமாக பயன்படுத்திட்டார். அவர் சொல்லுவார் பார்த்தீங்களா, அந்த செத்த செத்த செத்து போன விலங்குகள், கெட்டு போனவங்களை விலங்குகளை தொட்டு கூட பார்க்க மாட்டாங்க.
ம். செத்து போகிறவங்கள, கெட்டு போனவங்கள தொட்டு கூட பார்க்க மாட்டாங்க.
அதை கூட சீமானை தான் சொன்னதாக சொல்கிறாங்க.
ம்.
பட் அதை தொடர்ச்சியாக நீங்கள் மறைமுகமாக சொல்வதன் மூலமாக, அதுவும் அது சீமானை தான் குறிக்குதுன்னு தொடர்ச்சியாக வெளியில் பேசுறதன் மூலமாக காண்டு சீமானுக்கு ஆகுமா கேட்டால் கண்டிப்பாக ஆகத்தான் செய்யும்.
ம்.
அந்த வெளிப்பாடு அப்படி தான் வரும்.
ஓகே.
நேரடியாக நீங்கள் நாளைக்கு ஏதோ ஒரு இடத்துல ஆனால் சீமான் நம்ம தப்பாக புரிஞ்சுக்கிட்டு இருக்காங்க, அவர் நமக்கு எதிரியே கிடையாது, நாம் வந்து வேறு எதிரிகளை பயணிச்சுட்டு போகிறோம், அண்ணன் தான் எங்கள் கலங்களை வற்புறுத்தணும், ஆனால் அவர் வந்து எங்களே வந்து எதிராக பேசுகிறாரு, அண்ணன் எங்களோட வந்து சேரணும் அப்படின்னு.
ம். இல்லை, அப்படி சொன்னால் பயந்துட்டாங்கன்னு சொல்ல மாட்டாங்களா?
அப்படி இல்லைங்க. நீங்கள் நீங்கள் ஸ்ட்ராட்டஜிஸ்டாக இருக்கணும் அப்படின்னா வெளிப்படையாக பேச, இப்படி பேசி பாருங்கன்னா அதுக்கு என்ன ரியாக்ட் பண்ணுறாருன்னு பார்ப்போம், அதுக்கு என்ன ரியாக்ட் பண்ணுறாருன்னு பார்ப்போம், அப்புறம் அவருடைய அட்டாக் அதிகமாக கம்மியாகதான்னு பார்ப்போம்.
ம். ஓகே.
அப்படி இப்போ நடக்க போகிறது இல்லை நான் சொல்கிறது.
ம்.
இப்போ சொல்கிறேன், நீங்கள் கேட்குறீங்களா seeman அட்டாக் அதிகமாக, அது இதுதான் காரணம்.
ஓகே.
அப்போ இந்த காரணங்களால தான் விஜய் அவர்கள் மீதான அட்டாக் அதிகமாகுது. அதை அவர் கம்மி பண்ணணும், அல்லது அது வராமல் தரணும்னு நினச்சாரு அப்படின்னா அவருடைய பேச்சில் எக்ஸ்பிரஷன்ஸில் ஆழமான தெளிவான சிந்தனைகளை அதிகமாக அதை தெளிக்கணும், வெளிப்படுத்தணும்.
ஓகே.
அப்படி வெளிப்படுத்தினாதான் ஐடியாலஜிக்கலாகவும் சிந்தனை ரீதியாகவும் விஜய் தெளிவாக இருக்கிறாரு, ஆழமாக இருக்கிறாரு, புரிதலோடு இருக்கிறாருங்கிறது தெரிய வரும். அப்படி இல்லாமல் வழக்கம் போல் வந்து வணக்கம் டாட்டான்னு காமிச்சிட்டு போனீங்கன்னா இது விமர்சனம் தாக்குதலும் இன்னும் அதிகமாகும்.
ஓகே. கடைசியாக ஒரு கேள்வி. அந்த தாவேக்காவுடைய சுற்றுப்பயண கூட்டத்தில் தொண்டர்களுடைய செயல்பாடுகள் எப்படி இருந்தது? ஒரு தொண்டர் வந்து நேஷனல் மீடியாவாக இருக்கக்கூடிய என்டிடிவி அந்த நிருபர் வந்து பேசிக்கிட்டே போயிட்டு இருக்கிறப்போ அவர் தலையில் துண்டை போட்டது, அவர் கூட டான்ஸ் ஆடி வந்ததெல்லாம் நம்ம பார்த்தோம். தொண்டர்களுடைய செயல்பாடுகள் எப்படி பார்க்குறீங்க?
அதெல்லாம் அவர் கட்டுப்படுத்தணும்.
ம்.
அதெல்லாம் வந்து அவர் கட்டுப்படுத்துறது தான் அவருக்கு நல்லது, அவருடைய எதிர்காலத்துக்கு நல்லது. பட் இது வந்து புதுசான்னு கேட்டால் புதுசெல்லாம் இல்லை.
ம்.
எல்லா கட்சியிலையும் இப்போ பாமக மதுவிலக்கு மாநாடு போடுவாங்க.
ஓகே.
அண்மையில் கூட ஒரு இடத்துல போட்டாங்க, அந்த கூடுவாஞ்சேரி சைடில் போட்டாங்க. அதுக்கு பின்னாடி வந்து பார்த்தீங்கன்னா மது குடிச்சிட்டு உறங்கிக்கிட்டு இருந்தாங்க.
ஓகே.
அப்போ எல்லா கட்சியிலையுமே ஏதோ ஒரு வகையில், எல்லா கட்சினா பொதுவாக பொதுவாக நமக்கு தெரிகிற கட்சிகள், இப்போ நாம் தமிழர் கட்சியோ அல்லது மற்ற கட்சிகளோ வந்து பார்த்தீங்கன்னா இந்த கூட்டம்லாம் முடிஞ்ச பிறகு குப்பையெல்லாம் எடுத்துகிட்டு போவாங்க.
ம்.
நான் அதை பார்த்துருக்கேன். குப்பையெல்லாம் எடுத்து போட்டு சுத்தம் பண்ணிட்டு போவாங்க. அந்த மாதிரி சில கட்சிகள் இருக்காங்க, அமைப்புகள் இருக்காங்க.
ம்.
அப்போது அந்த மாதிரியான ஒரு கட்டுக்கோப்பான அமைப்பாக இதை மாற்ற வேண்டிய தேவை விஜய்க்கு இருக்குது.
ம்.
அதான் சொல்கிறேனே, அதற்கான ஒரு முன்னெடுப்புகள் அவர் எடுக்கிறது இல்லைன்னு நினைக்கிறேன் நான்.
ஓகே.
அதை அவர் கண்டுக்க மாட்டேங்கிறார். அவர் இப்படி தான் இருப்பாங்க ஃபேன்ஸு, பார்த்துக்கலாம், அதை சரி பண்ணிக்கலாம், அதை அப்படி தான் கலாய்ப்பாங்க, நம்ம கண்டுக்காமல் விட்டுறலாம்னு நினைக்கிறாரு.
ம். ம்.
பட் அவர் கட்டுப்படுத்தணும்னு நான் நான் விரும்புகிறேன். நான் அவரை வந்து ஒரு கோரிக்கையாக வைப்பேன்.
ஓகே. ம்.
அவர் தன் ரசிகர்களை கட்டுப்படுத்தணும், ஒரு கட்டுக்கோப்பான ஒரு இயக்கமாக அதை கட்டமைக்கணும், அதை ஒரு ஒழுங்குபடுத்தணும்.
ம்.
அதற்கான தலையாய பொறுப்பும் கடமையும் விஜய்க்கு உண்டு. வெறும் ஒரு வாகனத்தில் வந்து மக்களை பார்த்துட்டு நாலு கையை அசைச்சிட்டு நாலு வார்த்தை பேசிட்டு பத்து நிமிஷத்தில் கலந்து கலைந்து போவது அப்படிங்கிறது அவர் சொல்கிற மாதிரி ஆகிடும். அப்புறம் seeman சொல்கிற மாதிரி இது வந்து கூடி கலைகிற கூட்டம் அல்ல, இது வந்து கூடி பொழிகிற மேகங்களாக நாங்கள் நிற்கிறோம்னு அவர் சொல்கிறாரு பார்த்தீங்களா?
ம்.
அந்த விமர்சனத்தை வந்து நிரூபிக்கிற மாதிரி ஆகிடும். அப்படி இல்லாமல் அதை தெளிவுபடுத்த வேண்டிய, அதை கட்டுக்கோப்பாக வைத்துக்க வேண்டிய தேவை இருக்குது. பட் எல்லாருமே மோசமாக இருந்தாங்கன்னு நான் சொல்ல மாட்டேன்.
ம்.
அங்கேயும் சரியான ஆட்கள் இருக்கிறாங்கல்ல.
ஓகே.
அதனால தான் அந்த கூட்டத்தில் எதுவும் அசம்பாவிதம் நடக்கலல்ல சார்.
ம்.
நீங்கள் பாருங்களேன், அந்த கூட்டம் வந்து ஏதோ ஒரு வகையில் கட்டுப்பாடுகளை போட முயற்சி பண்ணியிருக்கிறாங்க. அதெல்லாம் மீறி தான் சில விஷயங்கள் நடக்கும். இதெல்லாம் எக்ஸம்ஷன் எக்ஸம்ஷன்ஸ் தான்.
ஓகே.
நான் வந்து இதை ஒரு குறையாலாம் நான் சொல்ல மாட்டேன்.
ஓகே.
இன்னும் வீரியத்தோட பண்ணுங்கன்னு சொல்கிறேன். ஏன்னா இதில் ஏதோ கட்டுப்பாடு இருந்ததுனால தான் எதுவும் உயிர் இழப்புகள் நடக்கலை.
ம்.
இந்த கூட்ட நெரிசல், ஸ்டாம்பீட்னு சொல்லுவாங்க, கூட்ட நெரிசலில் வந்து உயிர் போகும். நீங்கள் பார்த்தீங்களா பெங்களூரில் ஆர்சிபி கிரிக்கெட் மேட்ச்சில் ஐபிஎல் லாஸ்ட் இருபது பேர் மேட்ச் செத்து போயிட்டாங்க.
ம். ம். ஆமா.
அப்போ அந்த மாதிரி கூட்ட நெரிசலில் வந்து ரொம்ப கவனமாக இருக்கணும். அரசும் கொஞ்சம் கூடுதலாக ஒத்துழைப்பு கொடுக்கணும். எல்லாவற்றையும் தாண்டி என் கோரிக்கை ஒன்று தான், நான் முன்னாடியே சொன்ன மாதிரி கூட்டங்களை வெறும் கூட்டங்களாக இல்லாமல் இன்னும் அறிவுசார் தளத்துக்குள்ள கொண்டு போய் சேர்க்க வேண்டிய தேவை விஜய்க்கு இருக்கு.
ஓகே.
அதை விஜய் பண்ணணும்னு நான் விரும்புகிறேன்.
ஓகே. நடப்பு கால அரசியல் குறித்து விவாதித்ததுக்கு நன்றி. மற்றும் ஒரு காணொளியில் சந்திப்போம். நன்றி.
நன்றி.